Bairavaa திரைப்படத்தின் பாடல்கள் நேரடியாக இணையத்தில் ரிலீஸ் ஆகின்றன. Super Star ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியாக Super Star ரஜினிகாந்துக்கு இருக்கும் அதே மாசும் அதே பரபரப்பும் இளைய Thalapathy Vijay அவர்களிடமும் தலை அஜித் அவர்களிடமும் இப்பொழுது காணப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இளைய Thalapathy Vijay அவர்களுடைய Bairavaa திரைப்படத்தின் பாடல்கள் வெளியாக இருக்கின்றது. Super Star ரஜினிகாந்தின் கபாலி திரைப்படத்தின் பாடல்களை இசையமைத்த இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணனே இந்த திரைப்படத்துக்கும் பாடல்களை இசையமைத்து வருகின்றார். அவருடைய தீம் மியூசிக் டீசரில் வெளியாகி அனைவர் மத்தியிலும் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. பன்னிரெண்டாம் தேதி Super Star ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளன்று அனைத்து பாடல்களும் வெளியாகும் என்று கூறப்பட்டது. இருப்பினும் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் காரணமாக இந்த தேதி பிற்போடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி வழமையாக இளைய Thalapathy Vijay போன்ற பெரிய நடிகர்களுடைய படத்தையும் பாடல்களையும் வெளியிடுவதற்காகவே பெரிய போட்டி நடைபெறும். அதில் முன்னணி நிறுவனங்கள் சொனி அல்லது திங்க் மியூசிக் போன்றவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் இந்த பைரவாவில் மாற்றம் ஏற்பட்டு லஹாரி நிறுவனம் இந்த பாடல்களின் உரிமைகளை விலைக்கு வாங்கியிருக்கின்றது. அது மட்டுமன்றி எந்தவித ஆடியோ லான்ச்சும் இல்லாமல் நேரடியாக இணையத்தில் இந்த பாடல்கள் வெளிவர இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. எது எப்படியாக இருப்பினும் இளைய Thalapathy விஜயுடைய ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. வசூல் மன்னன் என்பதை நிரூபிப்பாரா மாட்டாரா? காத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற Tamil Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.